வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம கோவை சகோதரிகள் சேனல்ல பிசினஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போறோம். நம்ம எந்த பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்க WhatsApp மூலியமா பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஷாப் வச்சு நீங்க பிசினஸ் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தாலும் நமக்கு அடிக்கடி வந்து எல்லாருமே நம்மளோட பிசினஸ் account number என்ன, நம்மளோட அட்ரஸ், அதே மாதிரி உங்களோட Aadhaar card number, PAN card number, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து எப்போ கேட்டாலும் நம்ம அனுப்ப வேண்டிய சூழல் இருப்போம். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்னா ஆல்ரெடி நம்ம நோட்ஸ்ல டைப் பண்ணி வச்சிருப்போம், அதை எடுத்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா நம்ம ஆல்ரெடி போட்டோ எடுத்து வச்சிருந்தோம்னா அதை பார்த்து டைப் பண்ணிக்கிட்டு இருப்போம் நம்பர்ஸ் மட்டும். இப்போ அதுக்கு ஒரு ஈஸியான ட்ரிக் தான் நான் உங்களுக்காக சொல்ல போறேன். நீங்க ஆண்ட்ராய்ட் ஃபோன் வச்சிருந்தீங்கன்னா உங்க செட்டிங்ஸ்குள்ள போயிட்டு சர்ச் ஆப்ஷன்ல personal dictionary அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணீங்கனாலே உங்களுக்கு முன்னாடியே வரும். அந்த பர்சனல் டிக்ஷனரிக்குள்ள போய்க்கோங்க. பர்சனல் டிக்ஷனரிக்குள்ள போயிட்டு நீங்க வந்து இங்க ஆட் ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதுல உங்களோட அக்கௌண்ட் நம்பரை நீங்க டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணிட்டு இப்போ இந்த இடத்துல ஏசிசின்னு டைப் பண்ணாலே உங்க அக்கௌண்ட் வரணும். என்ன ஷார்ட்கட் வேர்ட் வேணுமோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெறும் ஏன்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு account number வரணும்னா ஏன்னு நீங்க போட்டுக்கோங்க. இப்போ நான் ஏசிசின்னு போட்டிருக்கேன். போட்டு இதை நான் சேவ் பண்ணிக்கிட்டேன். அதே மாதிரி நான் 2-3 இதை நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ பேக் போயிட்டு உங்க WhatsApp போறீங்க. WhatsApp போயிட்டு உங்க சேட்டை ஓப்பன் பண்ணிட்டு ஏசிசி அப்படின்னு டைப் பண்ணீங்கனாலே உங்களுக்கு உங்களோட account number வந்துடும். நீங்க அதை அப்படியே சென்ட் பண்ணிக்கலாம். பேன் அப்படின்னு டைப் பண்ணீங்கனாலே உங்க பேன் நம்பர் வந்துடும், அதையும் நீங்க சென்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு பிசினஸ்க்கு தேவையான எதுவா இருந்தாலும் நீங்க வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். WhatsApp மூலியமா பிசினஸ் பண்றவங்களுக்கு நமக்கு வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் வந்து ஸ்டோரேஜ் ப்ராப்ளம் தான். நிறைய இமேஜஸ் வந்து நம்மளோட கேலரி இதுல ஸ்டோர் ஆயிருக்கும். இப்போ அந்த இமேஜஸ் வந்து கேலரியில ஸ்டோர் ஆகாம உங்களோட WhatsAppல மட்டுமே இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறது தான் நான் சொல்றேன். உங்களோட WhatsAppக்குள்ள போய்க்கோங்க, செட்டிங்ஸ்க்கு போய்க்கோங்க. செட்டிங்ஸ்க்கு போயிட்டு உங்களோட சேட்ஸ், அந்த சேட்ஸுங்கிற இதுக்குள்ள போனீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா மீடியா விசிபிலிட்டின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா. இதை வந்து நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இப்ப WhatsAppல நீங்க ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணீங்கன்னா அது உங்களோட கேலரியில போய் சேவ் ஆகாது, WhatsAppல மட்டுமே தான் இருக்கும். இது மூலியமா உங்களோட ஸ்டோரேஜ் வந்து உங்களுக்கு நிறைய சேவ் ஆகும். இதே மாதிரி நிறைய டெக் டிப்ஸுக்கு கண்டிப்பா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.